முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்று நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வழக்கு நடைபெற்ற நேரத்தில் இடம்பெற்ற ஒரு சில சுவாரஸ்யமான சம்பவங்கள். அதாவது நீதிபதிகிட்ட வந்து ஏச்சு வாங்கியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க. ஏனென்று சொன்னால் நீதிமன்றத்தில் ஒழுங்காக நடந்து கொள்ளல என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். சஜித் பிரேமதாசாவினுடைய மனநிலை ஒழுங்கா இருக்கா இல்லையா என்று சொல்லி பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கு என்று சொல்லி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கார். எதற்காக அந்த பரிசோதனை என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இராணுவ முகாம் ஒன்றிலிருந்து இராணுவத்தினர் வெளியேறி இருக்கின்றார்கள், அது குறித்தும் பார்க்கலாம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் புதிய இ கேட் எனப்படுகின்ற இலத்திரனியல் கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன, அது குறித்த விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் மிக மிக முக்கியமான ஒரு கருத்தோவியம், அதாவது மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மனைவி சிராந்தி ராஜபக்சவுக்கு படிப்பிக்கிறார். என்ன படிப்பிக்கிறார் என்று சொன்னா, சிஐடி வந்து கேள்வி கேட்கும் போது எப்படி பதில் சொல்லணும் என்று சொல்லி வீட்டில் வச்சு டியூஷன் கொடுக்கிறார். எனவே அந்த டியூஷன்ல என்னென்ன எல்லாம் படிப்பிக்கிறார் என்று சொல்லி அந்த கருத்தோவியத்தில் பார்க்க இருக்கிறோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய நாளில் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். முற்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து அவர் நடந்து கொண்ட விதமே பிழை என்று சொல்லி நீதிபதி அதற்கு தன்னுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீதிபதி சொல்லியிருக்கார், நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் எப்படி நடந்து கொள்ளலான்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்போ ரணில் விக்ரமசிங்க ஆர்? அவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, பல வருடங்கள் அனுபவம் கொண்ட அரசியல்வாதி, அதெல்லாம் செல்லுபடியாகாது. நீதிமன்றத்தில் நீங்கள் யார்? நீங்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், அதாவது குற்றவாளி இல்லை. குற்றவாளி என்றது தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அவர் குற்றவாளி, அது வரைக்கும் குற்றவாளி இல்லை, ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவர். எனவே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் வந்து நீதிமன்றத்தில் எப்படி நடந்து கொள்ளணும்? பணிவா நடந்து கொள்ளணும். நீதிபதிக்கு வந்து மரியாதையா நடந்து கொள்ளணும். கேட்கிற கேள்விக்கு வந்து பணிவா பக்குவமா பதில் சொல்லணும். ஆனால் ரணில் விக்ரமசிங்க என்ன செய்கிறார்? அவருக்கு இப்போவும் தான் தான் ஜனாதிபதி என்று நினைப்போ இன்னோ தெரியல, நீதிபதியில போயிட்டு சாட்சி கூண்டு இருக்குதானே, அதுல போய் இருந்துட்டாரா. முதலாவது சாட்சி கூண்டுல போயிட்டு ஒரு ஆள் இருக்கலாமா? கடைசி வரைக்கும் இருக்கல, என்ன நின்று கொண்டு தான் பதில் சொல்லணும். ஆனா நிக்கிறதுக்கு பதிலாக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்துக்குள்ள நடந்து கொண்ட விதமே பிழையாம். ஏதோ பாராளுமன்றத்துக்குள்ள நடந்து கொள்ற மாதிரியும் ஜனாதிபதி செயலகத்துல நடந்து கொள்ற மாதிரியும் அப்படித்தானே நடந்து கொண்டாராம். தான் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் என்றதை ரணில் விக்ரமசிங்க மறந்துட்டார் என்று சொல்லி நீதிபதி வந்து தன்னுடைய ஒரு கண்டனங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கார், இப்படி நீங்க நடந்து கொள்ளலாம்னு சொல்லி. இதை வந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வந்து சுட்டி காட்டினவர். அதை விட இன்னும் ஒரு விஷயத்துக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு குட்டொன்று வைக்கப்பட்டது என்னன்னு சொன்னா, அவர் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வச்சு அடுத்த நாள் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் தானே கொழும்புல. அந்த மருத்துவமனையில் நடந்து கொண்ட விதமே ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் போலேயோ அல்லது ஒரு நோயாளி போலவோ நடந்து கொள்ளலையாம். அங்கே வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சந்திக்கிறதும், புத்தகங்கள் வாசிக்கிறதும், அங்கே எல்லாரோடையும் சிரிச்சு காய்ச்சி பம்பல் அடிக்கிறதும் என்று சொல்லி ஏதோ தங்களோட சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி, அதாவது அரசாங்கத்தினுடைய பொது சொத்தை வந்து இப்போ மருத்துவமனை வந்து பொது சொத்து தானே, அதை வந்து பிழையான முறையில் பயன்படுத்தினார்னு சொல்லி அதற்கும் நீதிபதி நேற்று தன்னுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார். இப்படியெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி. அதோட அவர் வந்து அந்த நீதிமன்றத்துக்கு போன விதமே வந்து பெரிய ஆரவாரமாகவும் அட்டகாசமாகவும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள், அவருடைய நண்பர்கள், ஆதரவாளர்கள் என்று சொல்லி பென்ஸ் கார்ல வந்து பெரிய கலாதியா தான் போய் இறங்கினவர். ரணில் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் ஹைப்பாட்டா தான் இருப்பார், உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் குற்றம் செய்யாமல் இருந்திருக்கணும். குற்றங்களை செய்து போட்டு நீதிமன்றத்துக்கு போய்க்கலாம், அப்படியா போறது? எனக்கு அந்த ஒரு வடிவேலு ஒரு படத்துல வந்து பஞ்சாயத்துக்கு போவார். அந்த பஞ்சாயத்துக்கு போற விதமே பார்த்தீங்கன்னு சொன்னா மோட்டார் சைக்கிள்ல பக்கத்துல 2-3 பேர் போவினம், ஏதோ இவர் தான் தீர்ப்பு சொல்ல போறார், இவர் தான் அந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் என்ற மாதிரி போவார். அங்க போனா அப்புறம் எங்களுக்கு தெரிய வரும் இவருக்கு மேலதான் கேஸ் என்று சொல்லி கடைசியில பஞ்சாயத்தில் அடி வாங்கி கொண்டு வீட்டை வருவார். அந்த ஞாபகம் தான் வந்தது நேற்று ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்துக்கு போன அந்த காட்சியை பார்க்கும்போது. யாழ்ப்பாணத்தில் பண்டத்தரிப்பு நகரத்தில் இருந்த ஒரு இராணுவ முகாமில் இருந்து இராணுவத்தினர் வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்கள் அராலி இராணுவ முகாமுக்கு சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த குறிப்பிட்ட காணி, இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்ட அந்த காணி வந்து இப்பொழுது சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட இந்த காணியை வந்து 2012ஆம் ஆண்டிலிருந்து இராணுவத்தினர் தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று 28ஆம் திகதி முதல் புதிய இலத்திரனியல் கதவுகள், இ கேட்ஸ் என்று சொல்றது, இலத்திரனியல் கதவுகள் பொருத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது கட்டுநாயக்கா விமான நிலையத்தினுடைய அரைவல் பகுதிக்கு தானே, வருகை பகுதி, அதில் தான் இந்த இ கேட்ஸ் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இது வந்து பயணிகள் நீண்ட நேரம் கியூல நிற்கிறத வந்து குறைக்கும் என்று சொல்லியும், பயணிகளுக்கு வந்து நிறைய நன்மைகள் இதால் கிடைக்கும் என்று சொல்லியும், அது சாதாரணமாகவே எங்களுக்கு தெரியும் தானே. இப்போ இ கேட்ஸ் இருந்தால் ஈஸியாக டப்புன்னு போய் நின்று நிற்க தேவையில்லை, கியூவில் நிற்க தேவையில்லை, குயிக்காக வந்துடலாம். எனவே நேற்று முதல் ஜப்பானிய அரசாங்கத்தினுடைய நிதி உதவியுடன் வருகை பகுதியில், அரைவல் பகுதியில் வந்து 4 இ கேட்ஸுகள் வந்து பொருத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவினுடைய மனநிலை சரியாக இருக்கிறதா அல்லது அவருக்கு ஏதாவது மென்டல் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ண வேண்டி இருக்குன்னு சொல்லி சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு தான் இந்த பதிலை வந்து சொல்லியிருக்கார். ஏன் சொல்லுங்க அப்போ, சஜித் பிரேமதாசா வந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் வந்தது தானே, அதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை காட்டினவர். இது நடைமுறைப்படுத்தக்கூடாது, இது பிழையானது என்று சொல்லி பிறகு சொல்லிச்சுன்னா அந்த கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு வந்த பிரதமரும் கல்வி அமைச்சருமாகிய ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்போறோம் என்று சொல்லி பிறகு பார்த்தா அந்த சட்டத்தை எங்கானையில் ஒன்றையும் காணையில்.
இப்ப கடைசியா சஜித் பிரேமதாசா கேட்கிறார், ஏன் அதை அமுல்படுத்தல என்று சொல்லி, புதிய சீர்திருத்தத்தை ஏன் அமுல்படுத்தல என்று மாத்தி கேட்கிறார். என்ன அன்றைக்கு வேண்டாம் என்று சொன்னீங்க, பிறகு இன்றைக்கு வேணும் என்று சொல்றீங்க. அப்ப இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் வந்து கேள்வி கேட்டது. ஏன் சொல்லுங்க அப்போ, அவர் தானே ஊடக பேச்சாளரும், அதோட அவரோட டாக்டர் தானே, அப்ப டாக்டருக்கு தானே தெரியும் இவருக்கு என்ன வருத்தம் இருக்குன்னு சொல்லி. அதால் அவர் சொல்லியிருக்கார், அவர் முதல்ல ஒழுங்கா இருக்கிறாரா என்று சொல்லி செக் பண்ணி போட்டு தான் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை வந்து இனி அமுல்படுத்தணும் என்று சொல்லி சுகாதார அமைச்சரும் ஊடக பேச்சாளருமாகிய நலிந்த ஜெயதிசா அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னவர். எனவே சஜித் பிரேமதாசா ஏன் இப்படி நடந்து கொள்றார் என்று சொல்லி அவருக்கே தெரியுமோ தெரியாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த இலங்கையினுடைய கல்வியின் தந்தை என்று சொல்லப்படுறவர் CWW Kannangara, அவருக்கு ஒரு சிலை இருக்குத்தானே, அவருடைய சிலைக்கு முன்னால் போய் போராட்டம் நடத்தினவே புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், புதிய சீர்திருத்தம் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினதும் சஜித் பிரேமதாசா தான். இப்ப வந்து ஏன் அமுல்படுத்தல, அரசாங்கம் ஏன் கைவிட்டுட்டுதுன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கிறார். ஒன்றுமே செய்யலாது. அடுத்ததாக சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சிக்காரர் நடத்திய தாக்குதல் பற்றிய ஒரு செய்தி. அதென்ன தாக்குதல் என்று சொன்னா, நேற்று வந்து SJB கட்சியைச் சேர்ந்த ஆக்கள் வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தினவே களுத்துறை நகரத்தில். அதாவது முன்னாள் அமைச்சர் அஜித் பி பெரேரா அவருடைய தலைமையில வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடந்தது. அப்போ ஒரு ஓரமாக நின்று அவையில் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள ரோட்டால போன ஒரு ஆள் வந்து, ஒரு இளைஞர் வந்து கிட்ட போயிட்டு ஏதோ கேள்வி ஒன்று கேட்டுக்கார். அந்த கேள்வி அவருக்கு பிடிக்கல, அங்கே இருந்த ஆட்களுக்கு வந்து பிடிக்கல. அதனால களுத்துறை மாநகர சபை உறுப்பினர், இப்போதைய மாநகர சபை உறுப்பினர், SJB கட்சியினுடைய உறுப்பினர், அவர் என்ன செய்தார், இந்த கேள்வி கேட்ட இளைஞருக்கு வந்து கன்னத்தை பொத்தி அடிச்சு போட்டார். அந்த சம்பவம் நடக்கக்குள்ள ஆக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டோன்னே அது எல்லா இடமும் வைரலாக பரவிட்டது. உடனடியாக ரெண்டு பேரையும், அடித்தவரையும் அடி வாங்கினவரையும் வந்து போலீசார் வந்து கைது செய்து விசாரிச்சிருக்கிறார்கள், என்ன கேஸ் என்று சொல்லி. அப்போ இவே சொல்லிக்கணும், நாங்கள் போராடி கொண்டு கேட்கல, எங்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டவர், தேவையில்லாத கேள்வி கேட்டவர், அதான் அடிச்சாங்கன்னு சொல்லி. பிறகு அந்த அடி வாங்கின இளைஞர் வந்து கொஞ்ச நேரத்தால் வந்து போலீசாரால் விடுவிக்கப்பட்டிருக்கார். இவர் வந்து தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார் அடித்தவர். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. எனவே போராட்டம் நடத்தும் போது ஏன் போராடுறீங்கன்னு சொல்லி பொதுமக்கள் கேப்பினம் தானே, சாதாரணமாக கேப்பினம் தானே. அப்படி கேட்டது கூட நான் அடிக்கிறதா, அதுக்கு வந்து வன்முறையை பயன்படுத்துறதா? அப்ப நாளைக்கு உங்களோட கையில் ஆட்சியை தந்தா முழு பேருக்கு அடிச்சு கொண்டிருப்பீங்க போல இருக்கு. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மனைவி சிராந்தி ராஜபக்சவுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கிறார், வீட்டில் வச்சு படிப்பிக்கிறார். என்ன படிப்பிக்கிறார்னு சொன்னால், போர்ட்டில் எழுதப்பட்டிருக்கிறது, சிஐடியினர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்வது எப்படி என்று சொல்லி 3 பாயிண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கிறார். முதலாவது என்னென்னு சொன்னால், என்ன கேட்டாலும், என்ன கேள்வி கேட்டாலும் I don't know, எனக்கு தெரியான்னு சொல்லுங்க, அதுதான் சரியான பதில், அப்பதான் தப்ப முடியும் என்று சொல்லி சொல்லி கொடுக்கிறார். ரெண்டாவது பதில், எது கேட்டாலும் I don't remember, எனக்கு ஞாபகமே இல்லை, நான் மறந்துட்டேன், எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியான்னு சொல்லி ரெண்டாவது பதிலை சொல்லுங்க. மூன்றாவது பதில் வந்து I wasn't there என்று சொல்லி, நான் அந்த சம்பவ இடத்திலேயே இல்லை, எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் அங்கேயே இல்லை என்று சொல்லி எதை கேட்டாலும் அப்படியே பதில் சொல்லுங்கன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச சொல்லி கொடுக்கிறார். கீழே வந்து இம்பார்ட்டன்ட் என்று போட்டுட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, எதை கேட்டாலும் அதுக்கு மறுப்பு சொல்லணும். சிஐடிக்கு வந்து எதுக்குமே ஓம்னு சொல்லக்கூடாது. எதை கேட்டாலும் இல்லை, எனக்கு தெரியாது, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி எதை கேட்டாலும் மறுப்பு சொல்லணும்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச நல்லபடியாக சிரிச்சு கொண்டு சொல்லி கொடுக்குறார் சிராந்தி ராஜபக்சவுக்கு. அதுக்கு அவா சொல்றா, ஐயோ this is too much என்று சொல்லி, இது டூ மச் என்று சொல்லி அவா சொல்றா. எனவே வீட்டில் இப்போ டியூஷன் அறம்புறமாக நடந்துட்டு இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம், சிஐடி இந்த விசாரணைக்கு வந்து 2 கிழமை டைம் கட்டவானே, 2 கிழமை கழிச்சு நான் பாருன்னு சொல்லி இந்த 2 கிழமையும் வீட்டை எந்த ஒரே படிப்பு போலாம் கிடக்குது. கடைசியாக கீழே வந்து மஹிந்த ராஜபக்ச சொல்றார், ஞாபகம் வச்சுக்கொள்ளு, எதை கேட்டாலும் I don't know, எனக்கு தெரியாது, அதை மட்டும் சொல்லு, தப்பலாம்ன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறார். இப்போ 2 கிழமை கழிச்சு சிஐடிக்கு போயிட்டு என்ன சொல்ல போறான்னு தெரியல. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.